சம்மன் என்னதான் அது பிரச்சனை?
நான் தெளிவாகவே உங்களுக்கு கேட்குறேன். இப்போ பாருங்க, இதுதான் சம்மன்.
ஆ.
இப்போ காவல்துறை இப்படி ஒட்டி இருக்கு.
ஆ. ஆ.
இப்போ இதை பிரிங்க. இப்போ இப்போ நீங்கள் பொறுமையாக பிரிக்கிறீங்க.
ம்.
உங்களுக்கு அண்ணி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏய் அதை சீக்கிரம் எடுத்துட்டு வாப்பா, முக்கியமான சம்மனா இருக்கும்பா, அண்ணி படிக்கணும்பா, எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு ஒரு அவசரத்துல வந்து பிரிக்கிறீங்க. அந்த அவசரத்தோட பிரிங்க. இப்படி பிரிக்க கூடாதுங்க அவசரத்துல.
ஆ.
இப்படியாங்க உங்க அண்ணி மேல மரியாதை இல்லை உங்களுக்கு, அவ்வளவுதான். இப்படி ஒட்டி இருக்கிறாங்க, அண்ணி கூப்பிடுறாங்க.
நீங்க எப்படிங்க?
இப்ப அண்ணி அங்கன்னு சொல்றாங்க, தம்பி அங்க இருந்து அந்த சம்மனை பிரிச்சுட்டு வாப்பா, படிக்கணும். இப்ப பாருங்க, இந்த எடுத்துட்டு வந்துட்டேன். இப்படி ஒரு பாசத்துல பண்ணிட்டாங்க. இது ஒரு சாதாரண ஒரு விஷயம். இதை போய் ஏன் காவல்துறை இவ்வளவு பெருசா? நீங்க ஒட்டிட்டு போயிட்டீங்கன்னா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம் அதை, அவ்வளவுதான்.
ம், ம்.
வேற
அந்த துப்பாக்கி விஷயம் அது என்னது?
காவல்துறை வந்தாங்க, வாங்க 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 அப்படின்னும் போது இப்படி சட்டை இப்படி தூக்கும் போது துப்பாக்கி தெரிஞ்சிருச்சு.
ம்.
அப்ப தெரிஞ்சிருச்சு.
ம்.
அதை வந்து ஐயோ துப்பாக்கி அப்படின்னும் போது ஹேண்ட்ஸ் அப் அப்படின்ட்டாங்க. இல்லைங்க எடுத்த வாயம், இல்லைங்க எடுத்த வாய் அப்படின்ட்டாங்க. அது பெரிய சிக் வேற மாதிரி மிஸ்கம்யூனிகேஷன் அது ஆகி போயிருச்சு.
ம்.
அதனால அப்படி ஆகி போயிருச்சு.
சார், இப்ப சமீபத்துல அந்த எக்ஸ் ஆர்மி மேன் அந்த உங்க வீடியோ ஒண்ணு போட்டிருந்தீங்களா?
ம் என்னோட சேனல்ல இது வந்து ஒரு எக்ஸ்மார்மேனுக்கு வந்து தற்காப்புக்காக ஒரு துப்பாக்கி கொடுத்துருக்காங்க.
அதுல என்ன பேசுனீங்க ஞாபகம் இருக்கா? ஆ. ம்.
ஆனால் அது ஒரு பொது நிகழ்ச்சியில இப்படி எடுத்து இப்படி மிரட்டுறாரு, இப்படி மிரட்டுறாரு. முதல்ல பா துப்பாக்கி எது கொடுத்துருக்காங்க? நீங்கள் எங்கேயாவது போறீங்க, உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கும், அதனால அதை கையில் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
அதை முதல்ல குழந்தைங்களுக்கு காட்டக்கூடாது. ஒரு இந்த மாதிரி பக்கத்தில் யார்ட்டையும் சொல்லிக்க கூடாது. என்கிட்ட இருக்கு இருக்குன்னு இப்படி போய் எடுத்து காட்டுற அளவுக்கு நீங்கள் வந்து பேசிட்டீங்க. அப்போ சட்ட ஒழுங்கு நீங்களே கெடுத்துட்டு நீங்களே வந்து பேசுறது எப்படி இருக்கும்? சரிங்களா?
சார் இப்ப
ஆல்ரெடி சட்ட ஒழுங்கு சூப்பர், இதில் இப்படி எடுத்து இப்போ பகிரங்கமாக காட்டுறாங்க. இதெல்லாம் கைது பண்ணி பறிமுதல் பண்ணி வைக்க வேண்டியது அப்படி இருக்கு.
ம். சார் இப்ப நீங்க உங்களுக்கு எதிரா நீங்களே பேசிட்டு இருக்கீங்க தெரியுதா?
இல்லை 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 நான் பொதுவாக பேச ஆரம்பிச்சிட்டேன், திடீர்னு திருந்திட்டேன். வேற அடுத்த கேள்வி.
சரி சார், இப்ப என்ன அந்த கோர்ட்டுல ஏதோ செட்டில்மெண்ட் அப்படி இப்படின்றாங்களே, இப்ப எவ்வளவு செட்டில்?
என்ன அவசியங்க கோர்ட்டில் கே கோர்ட்டில் அவசியம்னா என்ன அவசியம்? நாங்கள் ஏன் வந்து செட்டில்மெண்ட் கொடுக்கணும்? எதுக்கு நாங்கள் நிதி கொடுக்கணும்? இல்லை எனக்கு புரியலை.
ம்.
நாங்கள் என்ன கைது பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து மோஷன் போக முடியலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்த பரம்பரையாக நாங்கள் கிடையாதுங்க. அது எப்படிங்க நாங்கள் வந்து பண்ண முடியும்?
ஓ.
செட்டில்மெண்ட்டு கிடைஞ்சலாம் இல்லை, பார்த்துக்கலாம் வா. ஒரு பொறுமையை இழந்துட்டார் எங்கள் அண்ணனும் நானும்.
ம்.
முட்டி மோதி சண்டை போடுவோம்னு ஆயிருச்சு, வா பார்த்துக்கலாம்.
அப்படியே இதை பார்த்துட்டு வந்துருங்க.
Might give some compensation to her.
For that only, sir.
I, I'm sure it must be towards inching towards that some unofficially, but uh, I'll try and see, my lords. I'll take instructions on that.
Let there be a closure.
இல்லை அப்படி பேசலாம் தான் நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆனால் செட்டில்மெண்ட்டே பண்ணிக்கலாம். அண்ணனை முன்னாடி சொன்னதான், அண்ணனுக்கு ஒரு இலகிய மனசு உதவின்னு கேட்டால் செய்வாங்கன்னு ஒரு பெத்த அமௌண்ட்டாக பார்த்து செட்டில் பண்ணி கொடுத்துடலான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம்.
ம்.
அது வெளியில சொல்ல முடியாதுல்ல, தம்பிங்க சிதறிடுவாங்கல்ல, நாங்கள் உள்ள அப்படி பேசிட்டோம் அப்படிங்கிறதுனால அப்படி ஆயிரு போயிடுச்சு.
ஓகே சார், ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த காணொலியில சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.